சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க, முக்குத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி விட்டு போக, சொக்குகின்ற வெக்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கி கூடவா தென்றல் அடிக்க.
மன்மதன் சந்நிதி முதல் முறை பார்க்கிறேன்,
அதனால் தானடி பணியிலும் வேர்க்கிறேன்.
மன்மதன் சந்நிதி முதல் முறை பார்க்கிறேன்,
அதனால் தானடி பணியிலும் வேர்க்கிறேன்.
கண்களின் ஓசையிலே பூஜை மணியானதே,
செவ்விதழின் ஓரங்களே கோவில் மணியானது.
கால நேரம் என்பது காதலில் இல்லையா,
காமதேவன் கோவிலில் கடிகாரங்கள் தேவையா?
கடிகாரங்கள் தேவையா?
வாழ்க வளமுடன்.
எதுக்காக கூப்பிட்டீங்க?
நாரதர் மகரிஷி
நாரத மகரிஷி நம்ம இடத்துக்கு வர சொல்லுங்க, நானும் ஆசீர்வாதம் வாங்கி.
ஐயா
நமோ நமக நாராயண.
சாமி, இதான் நம்ம
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
முண்டாட்டி. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்க வீழலாம் மாமா.
பொம்பளைங்க ஆசைப்பட்டு வலிக்கு விழலாம். ஆமா
ஆடி பாடி வந்து என்னடா பண்ற? டேய், பெரிய சித்தர் நினப்பு வழங்கிட்டு. சித்தர்னா என்னன்னா தெரியுமா?
விபூதி எடுக்கவா?
எங்க எடுக்கிற விபூதி?
விபூதி திருடன் போய்க்கிறேன்
இங்க வாடா, இங்க வா. திருநீர் எப்படி தயார் பண்றானா தெரியுமா?
தெரியுமே.
இங்கெல்லாம் கோயிலுக்கு போய் விபூதி வாங்கினா நெத்தியில பூசிக்கிட்டு கொஞ்சம் வாயில போட்டுக்கிற வழக்கம் இருந்துச்சு. அந்த திருநீருக்கு அவ்வளவு மகத்துவம் இருந்தது. அது நோய் தீர்க்கும் பிணி மருந்தாக இருந்தது. நோய் பிணிங்கிற பிணி மருந்தா இருந்தது.
பிணி மருந்து
ஆனா இப்ப விபூதி அப்படி இல்லை. ஆனா யதார்த்தமா காலு கை லேசா பட்டுட்டா என்ன சொல்லுவான்? சிவசிவாம்பான். ஒருத்தரை லேசா இடிச்சுட்டா சிவசிவான்னு சொன்னான்.
சுவாசம் இல்லைம்மா.
சிவசிவன்னா தோஷம் போயிருச்சு, அது மன்னிக்கப்படுதுன்னு அர்த்தம். ஆனா இப்ப அப்படி இல்லை, எல்லாம் ஆங்கிலத்துல மாறிட்டோம்.
சாரி
நீங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் அத்தை தாத்தா பாட்டி அம்மா அப்பா இருந்துச்சு.
பப்பாட்டி கள்ள பொண்டாட்டி கள்ள புருஷன்
உன் முகரை நீனு போட, நான் ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு சொல்றேன். ஏடா கூடமா பேசுறதே உனக்கு வளமா பழக்கமா போச்சு. அப்படிலாம் சொன்னது போக இப்ப அண்ணங்கிற வார்த்தை சுருக்கி என்னாச்சு?
ப்ரோ.
ப்ரோ
என்னடா அர்த்தம்?
ஹீரோ மாதிரி இருப்பாங்க.
அப்படி செய்யக்கூடாதான். 4 விதம் இருக்கு. அதாவது எப்படி சொல்றது, 4 விதம் இருக்குது அறம் பாடுறதுல. அப்படி சுருக்கக்கூடாது. கோயமுத்தூர்னு முழுசா சொல்லணும், சுருக்கிட்டே வந்துடும்.
கோவை,
அப்படி சொல்லக்கூடாது. ராமநாதபுரம் அப்படி சொல்லணும், முகவின்னு பேர்.
கோவை.
காரை, திருச்சி, இப்படி சுருக்கக்கூடாதா? இதுக்கு அர்த்தங்கள் இருக்கு. ஏன்னா அறம் பாடுதல், அறம் பாடுறதுன்னா அறம்னா என்ன?
அறம் விழுந்த சொல்லு சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
அற சொல்லு. அதுதான் கண்ணதாசன் ஐயா பாடுறாரு, அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும்னார். அவங்க அண்ணன் பையனை 7 நாளைக்கு அந்த பையன் இறந்துட்டார். அறம்பாடி விட்டோனோ என்று வருந்துகிறாரு. அறம் பாடினான்னு அவருக்கே தெரியாம பாடின கதை உண்டு. எப்போதுமே அறச்சொல் சொல்லாம மங்களகரமான சொல் சொல்லுவோம். அடிக்கடி மேடையில் இந்த முண்டை தண்டை அந்த வார்த்தையெல்லாம் விட்டுட்டு இனிமேல் நல்ல வார்த்தைகளை பேசி நல்ல விதமாக பழகுங்கள். எல்லாரும் நல்லவதா எண்ணுவதெல்லாம் உயர்வாக எண்ணினால் நடப்பதெல்லாம். அதுக்கு காரணம் உனக்கு இந்த அறம் பாடுறதுல 4 வகை இருக்கு. ஒரு நாளைக்கு சொல்றேன் தெளிவா, வேற இடத்துல பேசுறேன், சரியா? நேரம் இல்லை, கூப்பிட அடுத்த காவல்ல.
மினிமா தங்கச்சி,
அம்மா
மினிமா.
என்ன தெரியலையா?
ராசாவே என்ன தெரியலையா, சின்ன ரோசா பூ என்ன புரியலையா, அந்த உச்சி மலை தேனருவி தெரியலையா, அன்று ஓர கண்ணில் ரசிச்சது நினைவில்லையா, தெரிஞ்சிருந்தும் அது மறக்கிறியா, இல்ல தெரியாம நின்னு
ராசாவே என்ன தெரியலையா?
சின்ன ரோசா பூ என்ன புரியலையா. என் வீட்டு தோட்டத்து வைக்கோல் கிளி ஒன்று சுருண்டிருக்க அதை பாம்பென்று நீ சொல்லி மிரண்டது நினைவில்லையா ராசா. ஆவாரம் பூ பேசும் தை மாசத்தில் நான் தலகுலிக்க நீ நின்னு ரசிச்ச அந்த ஏரிக்கரை நினைவில்லையா. காற்றோடு போகின்ற மைனாக்கள் எல்லாம் சிறகின்றி பறந்திடுமா, உன் மூச்சு காத்து நானான பின்னே ஞாபகம் மறந்திடுமா. பிறந்தேன் வளர்ந்தேன் உனக்காகத்தான், மடி மீது விளையாடத்தான் ராசா ராசாவே என்ன தெரியலையா, சின்ன ரோசா பூ என்ன புரியலையா. செங்காட்டில் தள்ளாடும் ரோஜாவை போல் நான் தனித்திருக்க நீ அருகில் வந்து என்னை அணைத்தது நினைவில்லையா ராசா. தானாக தர பக்கம் வந்தாய் அம்மா பார்த்து விட்டதும் கண்ணில் நடித்தது நினைவில்லையா? ஏழேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் அந்த ஞாபகம் மறந்திடுமா? உன் மூச்சு சுவாசத்தில் நான் வாழ்ந்த வாழ்க்கை இனி என்றும் மறந்திடுமா? பிறந்தேன் உலகில் பெண்ணாக நான் உன்னோடு கை சேரத்தான். ராசா ராசாவே
என்ன தெரியலையா,
சின்ன ரோசா பூ
என்ன புரியலையா,
அந்த உச்சி மல தேனருவி தெரியலைய, அங்கு உறக்கண்ணில்
ஊர கண்ணில் ரசிச்சதும் தெரியலையா,
தெரிஞ்சிருந்தும் அதை மறைக்கிறியா? இல்ல தெரியாம நின்று தவிக்கிறியா? ராசாத்தி உண்மை தெரியாதா? சின்ன ரோசா பூ ஒண்ணு புரியாதா? வணங்குவிட்டேன் அண்ணா.
வாழ்க தங்கச்சி, வாழ்க வாழ்க.
அண்ணே, ஏன் இப்படி கோலம் பூண்டு விட்டீர்கள் அண்ணா?
கோலம் பூண்டு விற்கிறேனா?
ஐயோ, ஏன் இந்த கோலம் பூண்டு விட்டீர்கள் என்றால் ஏன் இந்த நிலைக்கு வந்தீர்கள் என்ற அர்த்தம், என்ன காரணம் என்ற அர்த்தம்.
நியாயமா பூண்டு விற்க போறேன் இப்ப.
சாமியார் ஆயிட்டம்மா.
ஏய், ஏன் இப்படி கோலம் பூண்டு விட்டீர்கள் என்ற தவறல்லடி. ஏன்டி இதை பாடுபடுத்துறீங்க அண்ணா?
தங்கச்சி? அண்ணன் பொம்பளை பிள்ளைய வெறுத்துட்டம்மா.
ம் சரி சரி, நம்பிட்டேன். என்னை அழைத்ததின் காரணம் அண்ணா?
நாரதர் மகரிஷி வந்து
நாரத மகாமுனி நம்மை தேடி நம்மிடத்துக்கு வந்திருக்கிறான்றா. அவரை பார்க்கணும்னா பெரிய புண்ணியம் பண்ணிருக்கணும்னே. எந்த ஜென்மத்துல நம்ம செஞ்ச புண்ணியமோ.
ஏமா பெரிய புண்ணுல பண்ணணும், பெரிய புண்ணுல பண்ணணும்னா புண்ணு வலிக்காதா?
ஏனே பெரிய புண்ணியம்னு சொன்னேனே நானு.
புண்ணியம்.
ஆமா, பெரியவர் தரிசனம் பாவ விமோச்சனம் சொல்லியிருக்காங்க. அந்த பெரியாரை அழைத்து வாருங்கள் அண்ணா.
பெரியார் செத்து போயிட்டாரு.
எரும மாடு, எரும மாடு. அறிவுரை சொல்பவர்கள் எல்லோருமே பெரியார் தான். நான் இந்த பெரியாரை சொன்னேன்.
பெரியவரை வர சொல்லுவோம், பெரியவரை வர சொல்லுவோம்.
அவர் அடப்பாவியலா என்ன பாடுபடுத்துது. வணங்குகின்றேன் சுவாமி.
வாழ்க வாழ்க, எண்ணம் போல்
வந்தாரை பாமாலை பாடி வர இருப்பது எங்களது பாரம்பரியமே.
நாட்டு தக்காளி, நல்ல தக்காளி.
ராகவனே ரமணா ரகுநாதா, ராகவனே ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா
ஜானகி நேதா,
பார்க்கடல் வாசா,
ஜானகி நேதா,
பாடுகின்றேன் பரம் தா. ராகவனே ரமணா ரகுநாதா.
ராகவனே.
தியாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. தியாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர்
பாட்டை எடுத்து முடிச்சிட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சு.
துதித்தாரே. ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா
ஸ்ரீராமச்சந்திரா
தசரத ராமா ஆனந்தா கண் வைத்தா.
ராகவனே ரமணா ரகுநாதா.
ஆ ஆ ஆ ஆ கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. அழகுடா. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. வைதேகிநாதா வைதேகிநாதா வடமலை ராஜா, வைதேகிநாதா வடமலை ராஜா ஆனந்தா கண் வைத்தா. ராகவனே ரமணா
ரமணா ரகுநாதா
பார்க்கடல் வாசா
ஜானகி நேதா.
பார்க்கடல் வா. அவளை பிடிச்சா வைங்க.
இந்த கடை முதல்ல விட்டுங்கிற.
அண்ணா இங்க வாங்க. அண்ணே இந்த அண்ணே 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 எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
இந்த கிரைண்டரை பிடிச்சி உடைக்க போறேன்.
அண்ணே அதை கொடுங்களே, அண்ணே கொடுங்க. இதுக்கு பேர் என்னண்ணே?
அம்மா, இதுக்கு பேரு சேவிங் பண்ற கத்தி.
இதுக்கு பேர் என்னண்ணே? அண்ணே இங்க இருக்க 10 ரூபா காசு கீழே கிடக்கு.
அப்படியே போன.
சாமியே சரமையப்பா.
மாலையை போட்டுக்கிட்டு பாடு. அவருக்கு வரவேற்பு கொடுக்க விட்டியா?
ஐயா.
அருவாளை கீழே போட்டுடு.
சாமியே இல்ல.
Malaysia cancel.
சுவாமி, என் நாட்டு மக்களுக்கும் இந்த அண்ணன் தோழியர் எமக்கும் நல்லாசி கூறுகள் சுவாமி.
இந்தா ஒரு கூட்டி போறதா?
அண்ணா,
வாழ்க
மலேசியா ரொம்ப கனவு கண்டு வச்சிருக்கேன் சாமி.
எதுக்கு மலேசியா நீங்க போறீங்க மாலையை போட்டுக்கிட்டு? நீங்க எதுக்கு போறீங்க?
மலேசியாவில் இது
மலேசியா பத்துமலை முருகன் கோயிலை பார்க்க போனோம்.
சாமி,
நீங்க பத்து மலை முருகன் கோயில பார்க்க போறீங்க. நீங்க இங்க வாங்க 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 வாங்க.
அங்கே 10 மாசம் பார்த்து
டேய், அட நேரத்துக்கு ஏன்டா
எத்தா இருக்கும்பா.
இங்க வாங்க.
படுத்துற?
என்ன பண்ண
போயிட்டு வரவா?
சென்று வாருங்கள்.
போறீங்க அண்ணன்? பார்த்து நீங்க என்ன பண்ண போறீங்க?
வேஷ்டி பார்த்தேன்.
ஓ, இந்த சந்தேகமா இப்ப பிரச்சனை.
போயிட்டு வருவா.
சென்று வா. நகைச்சுவை கலைஞன் வாழ்க பல்லாண்டு. எல்லாரும் சிரிக்க வைக்கணும், அதே நேரத்தில் சிந்திக்கவும் வைக்கணும். அதனால ரொம்ப அற்புதமான விஷயம்.
அவரே ஒரு நிமிஷம், அவரே ஒரு நொடி பயப்படுறாரு.
இந்த பொம்பளை பிள்ளை என்ன பொம்மையா கட்டி
நீ என்ன பண்ணுவேன்னு?
யா, இது இது
எது?
எது சூரிய பொம்மையா?
சூனிய பொம்மை. சூரிய பொம்மை.